இயக்குனர் ராதா மோகன் இயக்கத்தில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் சட்னி சாம்பார். இந்த படத்துல யோகி பாபு, வாணி போஜன், மைனா நந்தினி, சம்யுக்தா, குமரவேல் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சட்னி சாம்பார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாம் மாற்றி மாற்றி லவ் பண்ணி முடிச்சிட்டிங்களா சார்? அடுத்த ஒரு லவ் சீரீஸ் எடுத்துடலாம் சார். ஒரு பதினஞ்சு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஹாட் ஸ்டார்லேருந்து. நிறைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் நிறைய புது ஆர்டிஸ்ட் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்போது, இவங்க எல்லாரோடையும் ஒர்க் பண்ணி ராதா மோகன் சார் கூட ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது நிறைக்குடம் என்றைக்குமே தழும்பாது அப்படின்ட்டு. அவ்வளோ அது ஊட்டியில் ஷூட்டாக இருக்கட்டும், எங்கே எடிட் டிஸ்கஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு சலனமே இல்லாமல் அவ்வளோ காமாக ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் அவர் பார்த்தா அவருக்குள்ளே இவ்வளோ காமெடி இருக்கான்னு that's a that's a surprise. Thank you sir for associating with us. Chutney Sambar வந்து ஒரு ஒரு உங்களை சட்னி சாம்பார் மாதிரியே உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் சந்தோஷமாக ஒரு ஒரு சின்ன சீரீஸ். ஆனால் சீரீஸாக பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற ஆர்டிஸ்ட் லிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசு. யோகி பாபா சாராக இருக்கட்டும், அவர் வந்து எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி தூக்கிட்டு வந்துலாம் இந்த ஷோ பண்ணியிருக்கோம். ஏன்னா அவர் தூங்கிட்டு இருந்தாலே தூங்குறதுக்கே ஷார்ட் வச்சு படத்தில் எடுத்துடலாம் போல இருக்கு, அவ்வளோ பிஸியாக இருக்கார். He's the main lead in this. அவருடைய ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ், ராதாமோகன் சாருக்குமே first web series. Thank you sir. ஏன்னா எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட்ன்றது ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒகேஷனில். So Hotstar is happy to join hands with them. Thank you Vani, Kumaravel sir, Nitin Sathya, Nandini, Myna as we know, Samyuktha, Chandran, Meera Krishnan ma'am, and இவங்க எல்லாருமே இல்லாமல் வெட்ரன்ஸும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. Nizhalgal Ravi sir, Charlie sir, மோகன் ராம் சார், யாரையாவது விட்டுனா ஆங்கர் கூட இருக்காங்க. அதுதான் முதல் ஷாட்டு, அதனால சீரீஸ் நல்லா வரும்னு நினைக்கிறோம். Thank you Angeline. இவங்க எல்லாம் போக டிஓபி பிரசன்னா பிஸியான ஷெடியூல்லையும் எங்களுக்கு ஒரு சீரீஸ் பண்ணதுக்காக thank you. Ajish is a home home boy for us, like he is a part of Super Singer winner. So எப்போவுமே ஆஜிஷ் கூட ஒர்க் பண்ணுறது it's so happy for us, and it's always good to see our talents grow. Editor Jitendran, thank you. Art director Kathir sir, Sapna, Swaroopa, sorry, designer, thank you. And writer Parthiban sir. இவ்வளோ தான் பேர் வச்சுருக்கேன், வேறு ஏதாவது பேரை விட்டேன்னா சாரி. இது எல்லாத்துக்கும் மு- மு- முன்னாடி இப்போ very big thanks to Ishari Ganesh sir and Vels, Ashwin Prabhu and Vicky. எங் ஒரு கார்ப்பரேட் கூட வேலை செய்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ எங்களோட எல்லா தொல்லைகளையும் தாங்கிட்டு இந்த ப்ராஜெக்டை டெட்லைனில் முடிச்சு கொடுத்ததுக்காக ரொம்ப thanks. இவங்க எல்லாம் போக my team, Hotstar team. It's a small team, but we are proud that we are doing so many shows. ஸ்பெஷலாக Senthil is the E P for the show. Senthil, I would like to have you on stage. So Senthil is the E P for the show. Thank you, Senthil. Apart from that, uh, uh, my marketing team, Hema, uh, டக்குன்னு பேர் வர மாட்டேங்குது, Abhilasha, sorry. <laughs> Thank you, thank you everyone. எங்களுக்கு இது புதுசு. Digital O T T and movies in Hotstar is new, but we are doing fifteen projects. அடுத்த மாதம் மாரி செல்வராஜோட வாழை ரிலீஸ் ஆக இருக்குது. ராம் சாரோட ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. ஜிவி பிரகாஷ் அண்ட் கவிதாலயாவோட லக்கின்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. அப்புறம் கிணத்து காணோம் அகெயின் வித் யோகி பாபு, அது ஒரு மூவி. இது போக முத்து என்கிற காட்டான், விஜய் சேதுபதி அவரோட ஒரு ப்ராஜெக்ட். அப்புறம் வந்து பிரசாந்த், விலங்கு பிரசாந்த் பண்ணுற லிங்கம்னு ஒரு ப்ராஜெக்ட் விகடனோட சேர்ந்து, கோலி சோடா, இந்த மாதிரி நிறைய exciting project. Hope to see you all very often. Thank you so much.